அரியணையிலே அரசரெல்லாம் வரவழைத்து சிம்மாசனத்தில் அமர வைத்துக் கொண்டு என்ன விதமாக அமர வைத்து வருவார் என்று கேட்டார்.
ஆமா ஆமையா
ஐயா என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லரக்கா, பவளக்கண்ணி மங்கையரும் ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆளனும் தேவியுமா அழகுடனே ஆண்டு வாரா. அரசாலும் வேலையில மன்னவனும் தேவியுமா மகிமையோடு வாழ்ந்து வாரா. ஐம்பத்தாறு தேசத்துக்கும் அவன் அதிபதியா ஆண்டு வாரா. இந்த வல்லரக்க ராட்சுதனோ ஆறிலொரு கடமை வாங்கி ஆறிலொரு அரக்க அசையாத மணி அங்க நீதிமுறை தவறிடாமல் நேர்மையோடு ஆண்டுவாராம். மன்னனான வல்லரக்க அப்படியே ஐம்பத்தாறு தேசத்துக்கும் ஐயா அதிபதியா ஆண்டுவார். இந்த மன்னவனும் மங்கையரும் அப்படியே ஆண்டு வரும் நாளிகையில் அந்த ஐம்பத்தாறு தேசத்திலும் ஐம்பத்தாறு தேசத்திலும் அங்க என்ன அது நடந்துடும்.
ஐம்பத்தாறு தேசத்திலே ஐம்பத்தாறு தேசத்திலே
அப்படி ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதியான வல்லரக்க நாட்டில் ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி நீதிமுறை தவறிடாமல் நேர்மையோடு ஆண்டு வருகும்போது ஐயா பொன்னும் பொருளும் அதிகமாக வரும்போது யாரையும் மதிக்கல.
ஐயா ஆமா மணியும் கட்டி என்னையா என்ன ஆமா
மன்ன வல்லரக்கன் மதியாமல் அரசாளும் வேளையில் ஆண்டவர் பகவான் பார்த்தார்.
சரி ஆமா
தன் மருமகனை விடுத்து கேட்டார்.
சரி
ஐம்பத்தாறு தேசமெல்லாம் பன்னிரண்டு ஆண்டு காலமாக பஞ்சம்னா பஞ்சம் வாராண்ட சீமையெல்லாம்.
ஆமா என்னையா ஆமையா
அப்பந்தான் பார்த்தார் மந்திரி அழைத்து ஐம்பத்தாறு தேசத்தில் சென்று அரசர்களானவர்களும் அவதி பணம் திருஷ்டி பணம் கப்ப பணம் வாங்க சொல்ல இந்த ஐம்பத்தாறு தேசத்தாரும் என்ன விதமாக சொல்வார் என்று கேட்டார்.
என்ன சொன்னார்? ஆமையா என்ன வாங்க செல்ல என்னையா எப்படி ஐயா?
ஐயா அவதி பணம் கொடுக்க மாட்டோம், அடியெடுத்து போரிடுவோம்.
என்ன ஆமையா
இருஷா பணம் கொடுக்க மாட்டோம், எதிர்த்து போரிடுவோம். எங்கள் நாட்டில் பன்னிரண்டு வருட காலமாக ஐயா பஞ்சம்னா பஞ்சம், பெரிய பஞ்சம், பாராண்ட சீமையெல்லாம் நாளை நல்ல உருண்ட பஞ்சம், நாயகனை ஊற்ற பஞ்சம், மரக்கா உருண்ட பஞ்சம், மக்களை ஊற்ற பஞ்சம்.
போரிடுவோம் காலமாக என்ன ஆமையா சரி ரோஜ பஞ்சம் ஆமையா என்ன என்னய்யா என்னய்யா
அப்படி ஐம்பத்தாறு தேசத்துல பார்த்தா மந்திரியானவரும் அரசரிடத்தில் கேட்க அவதி பணம் கொடுக்க வேணுமானால் உங்கள் மன்னன் அடியெடுத்து போரிட வேண்டும் என்று சொல்ல பார்த்தார் மந்திரியும்.
என்னய்யா சொல்ல என்ன
ஏ மன்னா வல்லரக்கா, அந்நாட்டில் ஐம்பத்தாறு தேசத்திலும் அவதி பணம் கொடுக்க மாட்டாராம், அடியெடுத்து போரிடுவாராம்.
ஏ அரக்கா, அமையா போரிடுவாராம்.
அப்படி ஆனால் நம்மளுடைய படைகளை திரட்டுங்கள் என்று சொல்ல,
சரி,
படைகளை திரட்டணும்னு சொன்ன
என்னய்யா பூரா சாப்பாடு போட.
சாப்பாட்டு படை அவங்க இடத்துல வெல்ல முடியுமா?
ஆமா, முடியவே முடியாது.
அதனால ஆண்டவரை நினைத்து அல்லும் பகலும் அறுபது நாளையிலும் தவம் இருக்க வேண்டும் என்று அரண்மனைக்கு வந்தார்.
என்ன வேணுமென்று ஆமா
அரக்கன் பூஜைக்குள்ளே பொருளை எல்லாம் கையெடுத்து அரண்மனை விட்டு செல்லும் போது, ஏமா ஏ பவளக்கண்ணி, பகவான் நினைத்து பாரதவத்தை செய்ய போறேன், சிவனாரை நினைத்து சிவதபசு செய்ய போறேன், ஏமா கடவுளை நினைத்து கடியதவத்தை செய்ய போறேன் என்று சொல்ல பார்த்தா பவளக்கண்ணி, அண்ணா நேற்று பொழுதில் ஆகாத கனவு கண்ட கண்ட கனவு என் கணவனுக்கு ஆகாது, மங்க கண்ட கனவு என் மன்னனுக்கு ஆகாது மன்னா என்று போக வேணாம் என்று சொன்னார்.
எடுத்து என்னய்யா என்ன ஏ பவளக்கண்ணி செய்ய போறேன். ஆமையா என்ன சரி என்னய்யா என்ன அம்மா என்ன என்ன ஆகாது. என்னய்யா மன்னனுக்கு ஆகாது. என்னய்யா என்ன
மனைவியாகப்பட்ட பெண்ணவள் பவளக்கண்ணி சொன்ன வார்த்தை கேட்டாரா?
கேட்கலையா?
பார்த்தா மன்னன் வல்லரக்கன் மனைவி வார்த்தை தட்டிவிட்டு அவன் அரக்கனான ராட்சதன் இமயகிரி அடிவாரத்துக்கு அவளும் இருக்க வேணும் என்று தவம் இருக்க வேணும் என்று வாரானே வல்லரக்க அரண்மனையை கலருவார், நலவாசல் தட்டிடுமா, வாசப்படி கலருவார், வாசப்படி தட்டிடுமா, முத்தத்திற்கு வருவார், நச்சு கவலை அழித்திடுமா, தெரிவதற்கு வாரா வாராத குமரியாவா மூணாத கருப்பெடுத்து அரக்கனுக்கு எதிராக வல்லரக ராட்சுதான் எதிராக வருவார்.
என்ன சரி என்னய்யா ஏய்
சார குரு கலாச்சி சார குருக்கள் ஐயா சர்ப்பமதே இந்த மன்னனான வல்லரக வரக்கூடிய பாதையிலே சவனங்களை தள்ளி கொண்டு அதுவான கானகத்தில் ஆழ நில குழிய வெட்டி அறுபது அடி கம்பம் நட்டி ஆண்டவரை தானும் எண்ணி ஆண்டவர ஐயா அருந்தவமோ
ஆண்டவனை தன்னிலையே, ஆண்டவனை தன்னிலையே.
அவர் உண்ணாமல் உறங்காமல் உடையவரை தானும் எண்ணி பச்சை தண்ணீர் அருந்தாமல் பகவானை தானும் எண்ணி அதுவான கானகத்தில் சாந்து கொண்டு தலமழுகி சாந்து கொண்டு அவர் சந்தனத்தால்
கோலம் போட்ட
அவர் பாலே கொண்டு தரமழுகிய
தரைமெழுகி
பன்னீரல கோலம் போட்டார்.
கோலம் போட்ட
மாவு கொண்டு தரமழுகி
தரைமெழுகி
ஆனை மஞ்சனையல் கோலம் போட்டு
கோலம் போட்டு
கோலம் போட்ட இடத்ததில்ல
இடத்ததியிலே
தானே குருத்துவாலை இல்லை விரித்து
இலை விரித்து
அந்த குருத்துவாலை இலைக்கு மீது
இலைக்கு மேலே
பிள்ளையார வடித்து வைத்து
பிடித்து வைத்து
தானே தட்சணைய முன்பு வைத்து
முன்பு வைத்து
ஒரு செம்பு குடந்தானும் வைத்து
நானும் வைத்து
இந்த மன்னனான வல்லரக்க
வல்லரக
அந்த கும்ப நல்ல கலசத்தில்
கலசத்திலே
மாங்குள்ளைய ஒடித்து வைத்து
பொறித்து வைத்து
தானே மணி உருண்டை தேங்காய் வைத்தார்.
தேங்காய் வைத்த
அந்த மணி உருண்டை தேங்காய் மேல
தேங்காய் மேலே
ஐயா மாதுளங்கனிய வைத்தார்.
கனிய வைத்த
அங்கே மாதுளங்கனிக்கும் மேல
அந்த கனிக்கு மேலே
ஐயா கொட்டப்பாக்கு ஒன்று வைத்தார்.
ஒன்று வைத்து
ஐயா எலுமிச்சங்கனிய வைத்து
கனிய வைத்து
தானும் தேங்காய் பழம் தானும் வைத்தார்.
தானும் வைத்த
இந்த ஈசனைத்தான் தானும் என்னை ஈசனைத்தான் தானும் என்னை அவன் இருந்து தவம் செய்.
எண்ணி தானும் எண்ணி செய்வானோ.
பன்னிரண்டு வருட காலம் ஊசி தவம் இருக்கான்.
இருக்கிறா.
ஏ அப்பா ஊசி மேல ஒரு காலு தரையதுல மறுகாலு.
ஆமாய்யா. மறுகாலு மறுகாலு என்ன
ஐயா தவத்துல இருக்கான் பத்தியில வல்லரக்க கண்களை மூடி கடிய தவத்தோடு இருக்கான்.
நான் அரக்கன் நான் இருக்கிறானே.
தவத்தினுடைய மகிமையால இவன் தவம் முற்றி பெற்று பன்னிரண்டு ஆண்டு காண முடிய ஆதி கைலாசம் சென்ற போது மாணிக்க கைலாசம் தன்னதில ஐயா ஆடாத கைலாசம் அரக்கன் தவத்துக்கு ஏற்றால் போல ஆடுது.
ஆமையோ. ஆ முடிய ஆ சென்ற போது ஆமையா என்ன ஆ ஆடுகிறது ஆடுகிறது.
ஐயா நகராத கைலாசம் இந்த மானிடன் தவத்துக்கு அதான பார்த்தா வல்ல அரக்கனான ராட்சிதனைக்கு அழைத்து வர வேணும் என்று ஆண்டவர் பகவான் தான் எழுந்திருச்சு அத்தசாம வேளையில எழுந்திருச்சு வருகும்போது ஆதி சக்தி உமையோள் பாதத்தில் மதிக்க பார்த்தா பார்வதி, ஏ மன்னா எங்க போறீங்க?
ஆ கைலாசம் ஆமா மகிழ்ந்து ஆடுத. சரி. அரக்க ஆமையோ. ஆ என்று ஆமையோ. ஆ வருகும்போது ஆமையா. ஆ என்னம்மா ஏமண்ணா ஆ சாமனடி சாம்போல எங்க போறிய?
நீ என்ன நேரம் ஆயிட்டு?
ஆ இது சதிச்சாம வேலையாச்சே.
அதானே இந்த நேரத்துல எங்க போறீங்க?
சரி. ஆ அம்மா பகவான் படியளக்க போறேனம்மா.
ஐயா, நீங்க பகவான் போனோன்னு சொன்னா கையில ஏதாவது இருக்கணும்.
என்ன? ஆமா.
உங்க கையில ஒண்ணுமே இல்லையே,
ஆ, ஒண்ணும் இல்லாம வெறுங்கையோட போறீல, போகக்கூடாது.
போலாமா? ஏமன்னா ஒரு ஆதி கைலாசத்துல இப்போ நேரத்துல எப்படி ஆடுனுச்சு பாத்தியா?
என்ன பண்ணா? சரி. ஆ, கைலாசம் கிடுகிடுகிடுன்னு ஆடினது.
அந்த மானிடன் தவத்தினுடைய மகிமையால மகிழ்ந்து ஆடுனது.
ஆ, கைலாசம் ஆடியது.
அதனால அந்த மானிடனுக்கு வரத்தை கொடுக்கணும்.
ஆ, கொடுக்க போறேன் பார்வதி.
சுவாமி, இப்பேற்பட்ட மானிடனை ஆதி கைலாசம் அழைத்து வந்து கொடுத்தால் என்ன?
என்ன? ஆ, என்ன என்ன?
பார்த்தார் ஆண்டவர் பகவான்.
ஆமையோ.
என்ன அழகோ பிள்ளை நந்தீசன்,
நந்தீச
நந்தீசனை அழைத்து வந்து
அழைத்து வந்து
வரங்களை தான் கொடுப்பதற்கு
கொடுப்பதற்கு
அரக்கனை தான் அழைத்து வர
அழைத்து வாரோ
அவரும் ஆணையிட்ட வேலை இல்லை.
வேலையிலே
இதை பார்த்த நந்தீசன்
நந்தீச
ஈஸ்வரனே பகவான
பகவானே
அரக்கனை தான் அழைப்பதற்கு
அழைப்பதற்கு
இந்த ஈசான சிவபெருமா
சிவபெருமா உலகத்திலே
தெய்வ நல்ல உலகத்தில அழகில் நந்தீசன் பிறந்ததால நானும் விண்ணுலகம் மண்ணுலகம்.
பறந்ததாலே மண்ணுலகம்.
ஏ அப்பா, வல்லரக்கனை அழைக்கணும்னு சொன்னா அவன் ஒரு மானிட பிறவி அல்லவா?
ஆ, என்னம்மா? ஆமா ஐயா, மாநில பிறவில்ல.
நானோ தெய்வலோக பிறவி.
ஆ, தெய்வலோக பிறவி.
நான் விண்ணுலகம் மண்ணுலகம் எங்க வேணாலும் போகலாம்.
ஆ, எங்கனாலும் சுத்தி சுத்தி லாந்தி வரலாம்.
மானிடம் எப்படி அழைக்க?
ஆ, எப்படி அழைக்க, எப்படி அழைத்து வர?
ஏ நந்தீசா, கவலைப்படாத, உனக்கு ரெண்டு குளிகை தாரேன்.
ஏ நந்தி, ஆ, என்ன என்ன? ஆ, உன் பாட்டு சாப்பிடு.
இதை கன்னத்துல கொடுத்தேன்னு சொன்னா உனக்கு ரெண்டு சிறகுகள் முளைக்கும்.
ஆ, சொன்னா ஆ, முளைக்கும்.
இதன் வழியாக கைலாசம் பறந்து வந்துடலாம்.
ஆ, அந்த ரெக்கை வச்சு அடிச்சு அடிச்சு உன் பாட்டு கைலாசம் போயிடலாம். போமா.
போமா.
ஏ நந்தி, கைலாசம் போமா. ஆ,
அப்பொழுது அழகு பிள்ளை நந்தீசன் இரு துளசியை வாங்கி கொண்டு எங்க வரார் தெரியுமா?
ஆமையோ. எங்க எங்கம்மா?
அரக்கன் இருக்கும் தவத்திற்கு பக்கத்துல.
ஆ, சரி.
அரக்கன் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கு?
ஆ, பெரிய ஆலமர விருட்சம் கரையம்.
ஒரு காகம் எச்சமிட்ட இடத்துல.
ஆ, கரையம் புத்து வளர்ந்து புற்றுக்குள்ள இருக்கான் அரக்கன்.
அதான அரக்கன் இருக்கே தெரியுமா?
ஆ, தெரியாது தெரியாது.
அழகுள்ள நந்தீசன் பார்த்தார்.
ஆ, என்ன சுவாமி?
கால் சளைத்து கை சளைத்து அமர்ந்திருக்கும் இடத்தில் அரக்கன் இருப்பது அறியாமல் தேவாரம் பாட்டு பாட அந்த சத்தத்தை காதில் கேட்ட அரக்கன் கண்களை முளைத்தான் பத்தியலா கரையான் புத்து கபாலமாக வெடிக்குது.
ஆமையோ. ஆ, பாட அரக்கனு. ஆமா. ஆ, வெடித்தது. பகவான் தான் வந்திருக்காரு என்று கண்களை விழித்தார்.
ஆமாண்ணே, அவர் பாதத்தை வணங்கி ஏறிட்டு பார்க்க நந்தி திருமுகத்தை கண்டார்.
ஆ, பார்க்கிறான். ஆ, கண்டான்.
ஏ நந்தீஷா,
ஏ பாவி, நந்தில வந்திருக்க.
ஏன் தவத்தை கெடுத்துட்டேர?
ஆ, பகவான் வந்துட்டான்லாம் நினைச்சு நான் தவத்தை விட்டேனே.
அதானே, பயப்படாத பயப்படாத,
சரி. ஆ, உன்னை பகவான் தான் கைலாசம் கூட்டு வர சொல்லியிருக்காரு.
உன்னை பகவான் அழைத்து வர சொன்ன பட்டம் தான் நான் என்று சொல்ல இரு துளசியை கையில கொடுத்தார்.
ஆ, அதுதான் நான் வந்தேனப்பா. சரி. ஆமையோ.
அந்த குடுகையை வாங்கி கொண்டு அவன் கண்ணத்துல முளைக்கும் போது இரண்டு ரெக்கைகள் முளைத்தவுடனே ஆதி கைலாசம் எப்படி வர தெரியுமா?
ஆ வாங்கி கொண்டு ஆமா ஆ முளைத்த உடனே எப்படி எப்படி
அந்த ஆதி நல்ல கைலாசத்தில்
கைலாசத்தில்
அழகினந்தி ஈசன் அவர்
ஈசனவர்
அவர் மின்பறக்கும் வேலை இல்லை,
வேலையில்
அரக்கன் பின்பறந்து வாராரு.
வாரார
இந்த ஆதி நல்ல கைலாசத்தில்
கைலாசத்தில்
ஆண்டவர் சிவனாரு முன்பாக
முன்பாக
மூன்று தரம் சுத்தி வந்தேன்.
வந்து
மூன்று தரம்
சுத்தி வந்து
அரக்கன் முடி வணங்கி நமஸ்காரம்.
நமஸ்கரித்த
அரக்க நான்கு தரம் சுத்தி வந்து
சுத்தி வந்து
நாதனை தான் அடிபணிந்தார் என்று ஐந்து தரம் சுத்தி வந்து அந்த ஆண்டவரை அடிபணிந்தார் என்று ஈராறு வருட காலம்.
பணிந்த சுத்தி வந்து அடிபணிந்த காலு.
ஏ அப்பா, ஈராறு வருட காலம் தவம் இருந்த பக்தனுக்கு வேண்ட வர என்ன வர வேணுமோ பயப்படாம கேளு.
என்ன என்னம்மா? ஆ பக்தனுக்கு ஆ கேளு தானே. ஆ பயப்படாம கேளு.
பகவான எள்ளுலையும் சிறிய வரம் ஈஸ்வரனே கொடுக்க வேண்டும்.
என்ன? ஆ கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
கடுகுலையும் சிறிய வரம்,
ஆ கடைக்கண்டர் பகவானே கொடுக்க வேண்டும்.
பாக்குலையும் சிறிய வரம்.
ஆ ஆண்டவன் பகவானே நீர் தான் கொடுக்கணும்.
அதான எப்பா எள்ளு சீரகன்னு கேட்க கடையா வைக்க போற
ஆ என்ன? ஆ பூலோகத்தில் போய் மல்லிகை கடையா வைக்க போற சொல்லலாம்ல, சொல்லலாம்ல.
இருந்தாலும் இருக்கலாம் அல்லவா? ஒரு மானிட எண்ணத்தை கேட்டுற போறான்.
ஆ ஆடு கேட்பான், மாடு கேட்பான், அடுக்கு மொத்தம் வீடு கேட்பான், பொன் பொருளை கேட்பான், பொண்டாட்டி ஒண்ணுக்கு மூணை கேட்பான்.
அதானே. சரி, வேற கெட்டிக்காரங்களா?
ஆ ஏன் ஒன்றை கட்டிக்கிட்டே தெரு தெருவா அலைந்தோம்.
அதானே,
இது வேற இன்னும் ரெண்டு கட்டினா வழங்குமா?
ஒன்றை கேட்டால் வீட்டில் இடத்துல இல்லை.
ஆ இல்லையே.
அதானே அண்ணா பகவானே, நான் வரம் கொடுக்கணும்னு கேட்டுன்னு சொன்னா என் வரத்தை சொல்லணும்னா உங்கள் பக்கத்தில் யார் இருக்கா?
சரி என்ன பண்ண? ஏ பகவானே ஆ சொன்னால் ஆ உமாதேவி சக்தி பார்வதி இருக்கால.
அதானே, சத்திய இடத்துல சத்தியத்தை செய்தோமானா என் வரத்தை தயங்காம சொல்லுவேன்.
ஆ ஆனால் ஆ எப்படினாலும் கேளு தாழ்ந்து.
அதானே, ஆதி சத்தியிடத்தில் ஆணையிட்டு எப்படி சொல்வார் என்று கேட்டால், ஆதி சக்தி பார்வதிதேவி முன்பாக வலது கரத்தெடுத்து ஆண்டவர் சிவபெருமான் என்ன விதமாக சொல்லி சொல்வார் என்று கேட்டால், தந்தேன் தந்தேன் நடா வல்லரக்கா
ஆமா எப்படி எப்படி ஆ முன்பாக ஆ எடுத்து எப்படி எப்படி வல்லரக்கா வல்லரக்கா மகிமையாலே மகிமையாலே சுவாமி மகிமையாலே ஆகையடோ சுவாமி மகிமையாலே
தந்த வரத்தினோட மகிமையால சுவாமி மகிமையால தரணி உலகமெல்லாம் தானே தந்த வரத்துக்கு தான் தவறு செய்தாள் சுவாமி, தவறு செய்தாள்.
செய்தார், தவறு செய்தார், தவறு செய்தார்.
தரணி உலகத்தில அழிவையடா.
அழிவையடோ நீ தவறு செய்தார்.
சுவாமி கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா,
வல்லரக்கா வல்லரக்கோ
கொடுத்த வரத்தினோட மகிமையால, ஐயா மகிமையால நீயும் குவளை எல்லாம்
மகிமையால மகிமையால ஆழ்வாயடா. அம்மா மகிமையாலே
நீயும் கொடுத்த வரத்துக்கு தான் கொடுமை செய்தாள் சுவாமி, கொடுமை செய்தாள்.
கொடுமை செய்தார், கொடுமை செய்தார்,
இந்த குவளையத்தில் அழிவையடா.
கொடுமை செய்தால்.
ஏ வல்லரக்கா, அந்த வரத்தினுடைய மகிமையாலே தரணி உலகமெல்லாம் ஆழ்வாய்.
ஏ அரக்கா, ஆ ஆழ்வாயடு,
தந்த வரத்திற்கு தவறு செய்தால் தரணி உலகத்தில் அழிவாய் என்று வரத்தை கொடுத்தார்.
ஆ அழிவாய் என்று நான் கொடுத்தார்.
வரத்தை எப்படி கொடுத்தார் என்று கேட்டால், ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் முன்பாக, சுவாமி இந்த ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் எனக்கு கொடுக்கக்கூடிய வரம் எப்பேற்பட்ட வரமா இருக்கணும்?
எப்படி எப்படி? ஆமண்ணே, என்ன? ஆ சிவபெருமான், நான் எப்படி இருக்க வேண்டும்?
தூண்டும் வரமாக இருக்க வேண்டும், எரிய வரமாகவும் இருக்க வேண்டும்.
ஆ வேண்டும் வேண்டும், ஆ வேண்டும்.
அப்பேற்பட்ட வரம் என்ன வரம் என்று கேட்க, ஈசன் பகவான் முன்பாக வல்லரக்கர் ஆட்சிதன் எப்படி வரத்தை சொல்லி வருவார் என்று கேட்டால், வரத்தை கேட்காத, எடுக்கு வரத்தை கேளு, எரிய வரத்தை கேட்காத.
ஆ என்ன வரம்மா? ஆமண்ணே, ஏ கேளாத பாவி. ஆ என்ன? ஆ கேட்டுறாதப்பா.
வல்லரக்கா, இந்த வரமான ஈசனுக்கு சொந்த வரம்.
ஏ ரக்கா, ஆ சொந்த வரும் கேட்க மாட்டாம்ல.
வல்லரக்கன் கேட்டானா? ஏ அப்ப பகவான, நீங்க ஆதி சத்தியத்துல ஆணையிட்டபடி எனக்கு கேட்ட வரத்தை தந்தாகணும்.
என்ன? ஆ தந்தே ஆக வேண்டும்.
வரத்தை கொடுத்தார். வரத்தை வாங்கி கொண்டு வரக்கூடிய பாதையில நாரத மகாமுனிவர் வழிமறித்து, ஐயா நாரதர் பார்த்தார் பத்தீங்களா?
ஆமையோ. ஆ பாதையில் ஆ மறித்து என்ன?
நாரத மகாமுனிவர் வழிமறித்து சொல்கிறார், ஏ வல்லரக்கா, கைலாசத்திலிருந்து வரைய என்ன விவரம்?
ஆ என்ன சுவாமி? ஏ ரக்கா, ஆ என்ன விவரம்? எதுக்கு போயிட்டு வர?
எப்பா பகவான்கிட்ட எரிய வரத்தை வாங்கி வரேன்.
என்ன? ஆ வாங்கிட்டு வரேன் என்று சொன்னான்.
அதானே வரம் தந்தாரா?
ஆ வரம் தந்தேன்னு சொன்னார். நான் பாட்டு வந்துக்கிட்டே இருக்கேன்.
கையில தந்தாரா?
கையிலையும் தரல, கால்லையும் தரல, மடியிலையும் தரல, மடியில கழிக்கிறதுக்கும் கணம் இல்லை, பெட்டியில கழிக்கிறதுக்கும் பெரிய கனமானது இல்லை.
மடியில தந்தாரா? இல்ல பெட்டியில கொடுத்தார? சரி, அவ முதல ரெண்டு கொடுத்தாரா?
அது கொடுக்கணும், கொடுத்தாலும் பேசிக்கிட்டு தான் என்ன என்ன செய்ய?
அதானே ஐயா, பகவான் கொடுத்தேன்னு சொன்னாரு, வாங்கிட்டு வந்துட்டேன்,
ஆ என்ன? ஆ வாங்கிட்டு வந்து நான் தந்தேன்னு சொன்னார், நானும் வந்தேன்னு வாரேன்.
நானும் வந்துட்டேன். எப்பா பகவான் கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாரு, கொடுத்துருக்க மாட்டார்.
என்ன? ஆ மாட்டார் மாட்டார்.
தந்தேன்னு சொல்லியிருப்பார், தந்திருக்க மாட்டார்.
ஆ தந்திருக்க மாட்டார்.
தந்த வாரத்தை பரிசோதித்து பார் என்று சொல்ல வலது கரத்தெடுத்து ஆள்காட்டி விரலெடுத்து ஆதி கைலாசம் நீட்டும் போது மாணிக்க கைலாசம் தன்னதியில் யார் யாரெல்லாம் வர தெரியுமா?
ஆ சொல்ல ஆ நீட்டும் போது ஆமையோ யார் யாரெல்லாம் ஆ முடியல முடியலையே.
மூவர் ஒன்று போட முடியல. எப்பா எட்டு குத்து இலைய வடிவேல் முருகனுக்கு எப்படி வாகனத்தை கொடுத்துருக்க பத்தியலா?
என்னப்பா அழகான மயில் வாகனத்தை கொடுத்துருக்கல.
அவர் கண்ணை மூடிட்டு முழிக்கல ஓடிடுதாரு.
ஆ முந்நூறு காதவழி பறந்து போயிருந்தாரு.
எங்க மாமா பத்தியலா?
எந்த மாமா?
ஐயா கருட வாகனத்துல
என்ன அவர் ஆகாயமா பறந்து ரவுண்டு வட்டம் அடிக்காரு.
அதானே இன்றிலிருந்து உனக்கு மூசிக வாகனம்.
ஆ ஆ வேறு
இது எந்த இடத்துல மூச்சிடுதோ
ஆ பூமி கபாலமாக வெடிக்கும்.
நாலுமுக்கு தெரு நடுத்தருவில் ஆத்தாங்கர குளத்தாங்கர ஓரத்துல சந்தி விநாயகராக அமர வேண்டும் என்று சொல்ல.
சரி. ஆமையோ நான் சொல்ல என்ன?
எப்பா உங்களையும் அம்மாவும் நான் எப்போ பார்க்க?
ஆ எப்ப பார்க்க?
அரச மரம் அப்பாவாகவும் வேப்ப மரம் அம்மாவாகவும் இருவேரும் காட்சி கொடுப்போம் என்று சொல்ல.
அப்பாவாகவும் அம்மாவாகவும். அப்ப மாமா?
ஐயா மாமா யாரு?
ஆ மாமா ஆள மரமா?
ஆழ மரம் தானே.
ஆ அத்தை?
ஐயா
ஆ
அத்தை ஆள விழுதா தொங்குவா, ஆழம் பழமா இருப்பா.
அத்தை மாவா அதை நீ கையேந்தி நில்லு, பொத்து பொத்துன்னு உழுவா வாயில் அள்ளி போட்டுக்கோ.
ஆமா ஐயா, இல்ல ஆமா நேத்தாயிடுச்சுன்னு வச்சுக்கோ, காக்கா குத்திட்டு போயிடும்.
ஆ என்ன? ஆ கொத்திட்டு போயிடலாம். அத்தை மாலை பக்கமா பார்த்துக்கோ.
ஆமா ஐயா,
ஆ சரி.
ஐயா வரத்தை கொடுத்து ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் தேவாதி தேவர்களெல்லாம் மூவாதி மூவர்களெல்லாம் பாலைவன தோப்பாக்க உண்டு பண்ணி ஈசனாகப்பட்ட சிவபெருமான் அரளி கொப்புல ஆண்டவர் அருணால் லிங்கமாக மறைந்திருக்க ஆதி நல்ல கைலாசத்தில்
என்ன? நான் கொடுத்து ஆ சிவபெருமான் ஆமண்ணே ஆ உண்டு பண்ணி ஆ சிவபெருமான் ஆமண்ணே ஆ இருக்கு கைலாசத்தில்
ஆதி நல்ல கைலாசத்தில்
கைலாசத்தில்
ஆதிசக்தி பார்வதியோ ஆண்டவரை காணாமல் ஆண்டவரை காணா அந்த ஹரிராமரை நினைப்பார்.
பார்வதியோ பகவானே பகவானே இறந்தாரே
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே.
அந்த ஹரிராமரும் கோபால் மாயக்கண்ணன் கோபால் ஏ அண்ணா அண்ணா கோபால் இந்த அத்தான் இல்ல கைலாசம் அருளும் இல்ல பொருளும் இல்ல ஈசன் இல்ல கைலாஸ் அண்ணா இருளாக இருக்குதண்ணா பகவான் இல்லா கைலா அண்ணா பகவான் இல்லா கைலா அண்ணா பாலடைந்து.
பாலே பாலோ பால லாசோ இல்லை கைலாசோ இருக்குதையோ கைலாசோ கைலாசோ இருக்குதையோ.
பகவானில்லா கைலாசோ, பகவானில்லா கைலாசோ இருக்குதையோ.
ஏ அம்மா பார்வதி, பகவானை பாராமல் ஈசனாகப்பட்ட எம் பெருமாளையும் மனதில் எண்ணுகிறாள்.
என்னம்மா? சரி. ஆ எண்ணுகிறார்.
அண்ணனை அழைக்க பாரு கடலிலே பள்ளி கொண்ட பச்சைமலாகப்பட்ட கோபால கண்ணன் வந்து பாலை வனத்திலே பகவானை பார்ப்பதற்காக தங்கையிடம் சொல்லிவிட்டு பாலை வனத்தில் ஆடு பசு மாடுகளெல்லாம் பற்றி கொண்டு ஐயா பங்குனி சித்திரை மாச வெயிலில் அங்கே எப்படி நிற்காரு?
அழைக்க ஆ கண்ணன் வந்து சரி. ஆமையா. ஆ சொல்லிவிட்டு ஆமண்ணே. ஆ பற்றி கொண்டு சரி. ஆமா. ஆ எப்படி மாணிக்கிறார்?
பாலை வனத்திலே பசுக்களை நிறுத்தி சீன்குழலை எடுத்து கையிலே வாசிக்க சீன்குழலுக்கு ஏத்தார் போல சிவனார் இருக்கும் அரளிகொப்பானது ஆடுகிறது.
ஆ நிறுத்தி ஆ வாசிக்க. ஆமையா. ஆ ஆடுகிறது ஆடுகிறது.
ஐயா ஆண்டவர் இருக்கும் அருணார்லிங்கமானது அந்த அரளிக்கொப்பு மட்டும் ஆடுது.
என்ன? சரி. அசைந்து ஆடுது இசைக்கு தகுந்தால.
அதானே உடனே பார்த்தார் பகவானுடைய லீலைகளை சொல்ல அரக்கனுக்கு வரம் கொடுத்ததை சொல்லை கேலி பண்ணி சிரிக்க எம் பெருமாள் கோபாலக்கண்ணன் சொன்ன வார்த்தை கேட்டு பகவான் சிவனார் அள்ளி முட்டை விட்டு கொண்டு ஏ மைதுனா ஹரிராமா, ஐயா என்னுடைய லீலைகளை இருக்கட்டும், அரக்கனுக்கு வரம் கொடுத்து நான் அரளி மூட்டில் ஒளிஞ்சிட்டேன்.
சரி. ஆ சொல்ல. ஆ சொல்லி ஆ பண்ணுகிறார். ஆ வார்த்தை கேட்டு ஆமையோ. ஏ ஹரிராமா. என்ன? சரி. ஆ இருந்துட்டேனே.
ஆனால் அரக்கனான ராட்சதனை நீர் சங்காரம் செய்தானால் ஆதி கைலாசம் செல்வேன் என்று சொன்னார்.
ஆமா. ஆ சொன்னார்.
ஆதி கைலாசம் போகணுமானா அரக்கனை சங்காரம் செய்யணும் என்ன செய்யலாம்?
ஆனால் ஆ என்ன செய்ய வேண்டும்?
பகவானே நான் இருக்கக்கூடிய வேடத்தை நீங்கள் எடுக்கணும்.
என்ன? ஆ எடுக்க வேண்டும்.
நான் இருக்கக்கூடிய வேடத்தை
ஆ இருந்தாதான் ஆடு மாடுகள்லாம் அப்படி அமர்ந்து நிற்கும்.
உங்ககிட்ட நிற்கும்.
ஆ நிற்கும்.
சுவாமி நீங்கள் நிற்கக்கூடிய சொருபம் எனக்கு ஆகாது, என் பசுக்களுக்கு எடுக்காது.
என்ன? ஆகாது ஆகாது. ஆ ஏற்காது.
ஐயா புலித்தோல் ஆசனங்கள்லாம் கலட்டி எறிந்து ஈசனாகப்பட்ட சிவபெருமான் எம்பெருமான் கோலத்தில் நிற்க வேண்டும்.
என்ன? ஆ இருந்து ஆ வேண்டும்.
பட்டநாமம் பதினாறு, இட்ட நாமம் இருபத்தொன்று, தொட்ட நாமம் தொன்று தொன்று, ஆயிரத்தெட்டு நாமத்தை அணிந்து கொண்டு காவை உடை உடைத்து கையில கம்பத்தை பிடித்து ஐயா கழுத்துல என்ன போட்டிருக்கணும்?
ஆ இருபத்தொன்னு. சரி. ஆ அணிந்து கொண்டு ஆமையா. ஆ பிடித்து என்ன? ஆ மாலை போட்டிருக்கணும்.
உத்தராட்ச மாலை போட்டிருக்கணும்.
ஆ வேண்டும்.
அது மட்டுமா, பகவான் எப்படி இருக்கணும்?
என்ன சுவாமி? ஆ எப்படி இருக்க வேண்டும்?
பச்சைமால் ரூபத்தை எடுத்து நிற்க வேண்டும்.
ஆ கோபாலக்கண்ண உருவம் எடுக்க வேண்டும்.
ஆமாண்ணா, அப்படி எடுத்து நிற்பதற்கு முன்னு சொல்ல மாய கண்ணனாகப்பட்ட கோபாலக்கண்ணன் மங்கையர் வேடத்தெடுத்து மாயன் கானகம் பாதையாக வருகும்போது பார்த்தால் அம்மையாகப்பட்ட பெண் போல வடிவத்தை எடுத்து வராரு.
சரி. நான் சொல்ல ஆ கண்ணனு ஆ எடுத்து ஆ வருகும் போது சரி. ஆ மோகினி அவதாரம் எடுத்து வராரு.
பதினாறு வயது இளம்பெண் தோற்றம் எப்படி இருக்குமோ
அதே போல வரார் மாயக்கண்ணன்.
அதானே இளமை தோற்றத்தை எம்பெருமாள் எடுத்து வர அந்த கானகத்தில் பாதையாக கண்ணன் கன்னி வேடம் எடுத்து வர கானகத்தில் அரக்கன் நின்று கொண்டு
சரி. ஆ வர. ஆ வர. ஆ அரக்கன் எதிர வாரான். ஏ பாவி, என்ன?
ஐயா இவள் அழகான பெண்ணு வாராள, இந்த பெண்ணோட ஒரு நாள் ஒரு பொழுது
ஆ வாராளே. ஆ நாம இருக்க வேண்டும், வாழ வேண்டும்.
வாழ்ந்தாக வேண்டும் என்று மனதிலே எண்ணம் கொண்டு பெண்ணை வழிமறித்தார்.
ஆமா. ஆமையோ.
கானகத்தில் வழிமறித்த அந்த கன்னியான கண்ணனும், ஏ அரக்கா, என்னை வழிமறியாத உனக்கு வழி மோசம் வந்து சேரும்.
ஆ ஆமா. ஆ கண்ணனு. ஏறக்கா. ஆ சீக்கிரம் வந்து சேர்ந்துரும்.
காலை நேரத்துல கணவனிடம் சண்டையிட்டு வார் என்று சொல்ல,
ஆமா. ஆ மன்னனோடு சண்டையிட்டு நான் மாதா வீடு போறேன்.
ஐயா இந்த மங்கையரை பார்த்தா பத்தியெல்லாம் வல்லரக்கேன், ஏம்மா எங்க இருந்து எங்க வார, இந்த காட்டுக்குள்ள தன்னந்தனியா போக விவரம் என்ன?
சரி. ஆ என்னம்மா? என்ன? ஆ எங்க இருந்து எங்க வர? ஆ என்ன என்ன காரணம்?
ஐயா வல்ல அரக்கம் பார்த்தா மலையரசன் திருமகளாக மங்கையராக எட்டாவது பெண்ணாக நான் பிறந்தேன்.
என்ன? நான் பார்த்தா. ஆ பிறந்து.
நான் பிறந்த நேரம் எப்படி தெரியுமா?
ஆ எப்படி அம்மா?
மூலத்துல பிறந்தேன், உத்தரத்துல
ஆ மூலத்தில் பிறந்தேன். ஆ உரி தாலி தாலின்னு சொன்னாங்க.
அதானே நான் உத்தரத்துல மூத்ததால என்னை பெண் கேட்பார் யாரும் கிடையாது.
சரி. ஆ இல்லை இல்லை.
ஐயா மண்சுமக்கும் மதுரை வாழ்கின்ற
என்ன? ஆ சொக்கனுக்கு நான் ரெண்டாவது தான் மலையிட்டு கொடுத்தாங்க.
ரெண்டாவது திருமணமா முடிச்சு கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தாங்க.
அதனால
அவருக்கு எனக்கு ஒரு சின்ன செலவு.
என்ன செடவு?
அந்த செலவுல நான் மாதா வீடு போயிட்டு இருக்கேன்.
அதானே என்ன செடவுன?
ஆ செலவு அது நேற்று நைட்டு வந்த செலவு தான்.
அதானே ஐயா மன்னா, இந்த மங்கையராகப்பட்ட பெண்ணவளை பார்த்தான் மன்ன வல்லரக்கனான ராட்சிதனோ என்னோடு வந்தாலானா சகலமும் ஒன்று என்று சொல்ல, மன்னா உன்னோடு வந்தாலானா மூத்ததரம் ஒன்றிருக்கும் முகம் கொடுத்து பேச முடியாது.
ஆ என்ன? என்ன நாதா? நான் பார்த்தா. ஆ ராட்சுதனு. ஆனால் ஆ சொல்ல. என்ன ஐயா? ஆமா. ஆ பேசக்கூடாது.
ஐயா கொண்ட பெண்ணை விட்டாலும் கண்ட பெண்ணை இந்த பெண்ணால் விட்டு விட மாட்டான்.
என்ன? நான் அறக்க விட மாட்டேன்.
அதனால என்னோடு வாருங்கள் என்று சொல்ல பார்த்தார் மோகினியும் அரக்கன் வழியில விழுந்துட்டான்.
ஆ சொல்ல. ஆ ஆ விழுந்துட்டான், சிக்கிட்டான்.
இதான் சமயம் என்று சொல்லி, வல்லரக்கா உன் கூட வரணும் வச்சுக்கோ.
ஆ சொல்லி. ஏ அரக்கா. ஆ என்ன சுவாமி?
அண்ணா ஓடுது பார்த்தா நதி, குளித்து நீராடி என் முன்பாக வந்து நின்று வலது கரத்தெடுத்து ஆளுகாட்டி விரல் எடுத்து சரச மூன்று தரம் சுத்தி சரசில் தொட்டால் போதும், பெண்ணே உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன், இது சத்தியம் என்று சொன்னால் போதும், இப்பொழுதே வாரேன் என்று சொன்னான்.
ஆ, அந்த நதியில போய். சரி. ஆ எடுத்து. ஆ போது. ஆ போது. ஆ சொன்னால்.
பார்த்தான் வல்லரக்கராட்சிதான் அந்த ஓடுகிற நதியதில முங்குவானா முருகுவான், முதுகு கூட நனையாமல் மோகினிய முன்பாக வல்லரக்க வந்திருக்க வல்லரக்க ராட்சுதான் குளித்து நல்ல நீராடி வலது நல்ல கரத்தெடுத்து ஆள்காட்டி விரல் எடுத்து சரசைய தந்தொடுவானா.
ஆ ராட்சதனோ. இல்லை. ஆனோ. யாமல். ஆக. இருக்க. வேணும். ஆடி. எடுத்து. எடுத்து. ஆனா.
அருது அலைகடலில் சரசுகளோ விழுந்துடுமா. பார்த்தாரே கன்னியாவை எம்பெருமாள் கோபாலன் பெண் போல இருந்தவரும் பெண் போல அவர் பெருமாள் ரூபம்.
ஏவல். ஆக. இருந்தவரோ. இருப்பாரோ.
கனபாளை நான் தானோ வந்து
தானோ வந்து
பருவநல மங்கையர் போல
மங்கை போல
பகவானான சிவபெருமா
சிவபெருமா
பச்சைமலை தான் அழைத்து
தானழைத்து
அரக்கனை தான் முடித்ததோரு
முடித்ததோரு
மதம் முடித்த விவரத்தை தான்
விவரத்தை
இந்த ஹரிராமர் எடுக்க வேணும்.
எடுக்க வேண்டும்.
ஆண்டவரே பகவானே, அரக்கனை எடுத்த ரூபம் பார்க்கணுமா?
ஏ பகவானே, ஆமா நான் பார்க்க வேண்டும். ஆமா
ஆனா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா என் பார்வதி கிட்ட நீங்க போக மாட்டீங்க.
நான் சொன்னா நான் என் மேல ஆசை கொண்டு இருப்பேல,
எம்பெருமானை பார்த்தீங்கன்னு சொன்னா ஈஸ்வரி கிட்ட போக மாட்டீங்க.
நான் என்னமே வராம போயிட்டுமே.
கண்ணனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணன் தங்க இடம் கடவுளாகப்பட்ட சிவபெருமான் போகவே மாட்டேங்க.
என்ன சுவாமி? ஆமா நான் தங்கைய மறந்து போயிறேன் தங்கைய.
அதனால நான் சுரூபத்தை எடுக்க மாட்டோம் என்று சொன்னார்.
சரி நான் சொன்னா என்னைய சொல்ற?
அப்பதான் பகவான் நினைச்சாரு, நீ அரக்கனை வதம் முடித்த ரூபத்தை எடுக்காவிட்டால் நான் போற பதிலே என்னை அரக்க வழி மறிச்சிருவான், அதனால உன்னை நம்ப முடியாது
ஆமா நான் மறிச்சிருவான். நீ அந்த சொருபம் எடுத்தா நான் அது கைலாசம் போகும்னு சொன்னார்.
என்று சொன்ன உடனே, சுவாமி என்னை கண்ணி என்று அறியக்கூடாது, கண்ணன் என்று அறிய வேண்டும், மங்கையர் என்று அறியாமல் மாயர் என்று அறிய வேண்டும் என்று சொல்ல, அது ஆட்டம் என்று ஆண்டவர் சிவபெருமான் சொல்ல, பெண் ரூபத்தை எடுத்தார் பத்தீங்களா?
ஆமையா என்ன நான் கூடாது. ஆ வேண்டும் வேண்டும். நான் சொல்ல நான் சொல்ல என்னையா?
பெருமாள் பெண் ரூபம் எடுத்த உடனே மோகினி அவதாரத்தை கண்ணால் கண்ட கடவுளுக்கு மோகம் தாக முடியாமல் பார்த்தார் பகவானாகப்பட்ட சிவபெருமான்.
ஆமா ஆமையோ ஆ முடியாமல் ஆ சிவபெருமான் என்ன?
ஐயா, ஆணுக்கும் ஆணுக்குமாக ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் பிறக்கதான் ஒரு மானிட குழந்தை.
சரி ஆ குழந்தை.
இந்த ஆணுக்கும் ஆணுக்குமாக ஹரிகர ஐயனாராக பிறக்க ஆண்டவராகப்பட்ட சிவபெருமா மோகம்தான் விலகும் போது அதை கையில் ஏந்தி கடவுளாகப்பட்ட சிவபெருமா என்ன விதமாக பிறவி செய்து வருவார் என்று கேட்டார்.
ஆமையா நாம் பிறக்க. ஆமையோ என்ன என்ன? ஆ சிவபெருமான் எப்படி எப்படி?